ஒரு நம்ம ஊர் பக்கம் ஒருத்தர், ஒரு பெரியவர், அவரை பார்க்குறதுக்கு ஊர் ஜனங்க பயப்படுவாங்க. ஏன்னா அவர் கண்ணில் பட்டாலே அந்த ஆளை மடக்கி உக்கார வச்சு அவர் விரும்புகிறாரோ விரும்பலையோ அவருக்கு தேவையானது ஏதாவது ஒன்று ரெண்டு வாங்கி கொடுத்துட்டு அவரை ஒரு வம்புக்கு இழுத்து அவர் திரு திருன்னு முழிக்கிறத பார்த்து இவர் சந்தோஷப்படுறது இவருக்கு ஒரு வழக்கமான ஒரு செயல்னு வச்சுங்களேன். காலையில் எழுந்த உடனே ஏழு மணிக்கெலாம் கரெக்டாக வந்து டீ கடையில் வந்து உட்காந்துக்குவார். போகிறவனை யாரையாவது ஒன்று ஒருத்தனை கூப்பிட்டு அவருக்கு முகம் தெரியுமோ என்னமோ அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு பல பேர் ஓடிடுவான். அன்னைக்கு ஒரு நாள் என்னாச்சு, ஒரு ஸ்கூலுக்கு போகிற பையன், எயித்து படிக்கிற பையன், புக்கு பேக்கை தூக்கிக்கிட்டு அப்படியே போகும்போது அவனை கூப்பிட்டாரு. பெரியவர் கூப்பிட்றாரே, அவருக்கு ஒரு மரியாதை கொடுப்போன்னு அந்த பையனை வந்து கிட்ட வந்தான். வந்த உடனே அவர் என்ன கிளாஸ் படிக்கிறேன்னாரு. எயித்து படிக்கிறேன்னா. என்ன ரேங்க் வாங்குறேன்றார். ஸ்கூல்லேயே ஃபஸ்ட்டு நான் தான் வாங்குறேன் அப்படின்னு. சபாஷ் அப்படின்னா உட்காருப்பா, பிஸ்கட் சாப்பிட்றேன்னாரு. வேணாம் சாருன்ட்டான். அப்புறம் சரி, எவ்வளோ ப்ரில்லியண்ட்டான ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்கிறேன், நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லிட்டு போயேன்னார். கேளுங்க ஐயா அப்படின்னு அந்த பையனும் அன்பாக பணிவாக சொன்னான். அதுக்கு அவர் சொன்னார், நான் டெல்லியிலேருந்து கல்கத்தாவுக்கு ஃப்ளைட்டில் போகிறேன், ஃப்ளைட்டு எட்நூறு கிலோமீட்டர் வேகத்தில் போகுது, அப்படின்னா என் வயசு என்ன கண்டுபிடி பார்ப்போன்னார். ஒரு நியாயத்தை உங்ககிட்டயே நான் கேட்குறேன், ஃப்ளைட்டில் இவர் போகிறதுக்கும் அது எட்நூறு கிலோமீட்டர் வேகத்தில் டெல்லியிலேருந்து கல்கத்தா போகிறதுக்கும் இவர் வயசுக்கும் என்ன சம்மந்தங்குது? சம்மந்தம் இல்லாமல் ஒரு கேள்வி கேட்டு அவன் பதில் சொல்ல முடியாமல் திணறதை பார்த்து இவருக்கு ஒரு உள்ளூர சந்தோஷம்னு வச்சுங்களேன். அப்படி ஒரு மனுஷன் இந்த உலகத்திலே பார்க்க முடியாது. அந்த பையனை இந்த கேள்வி கேட்டார். பையனும் அமைதியாக இருந்தான். என்னப்பா ஆன்சர் தெரியலையா, இன்னும் பெரிய ஆளுன்னு சொன்னேன், பெரிய படிப்பாளின்னு சொன்னேன் அப்படின்னார். இல்லைங்க அங்கிள், ஒரு ஒரு நிமிஷம் கொடுங்க அப்படின்னா. ஒரு நிமிஷத்தில் என்னமோ மனசில் கணக்கு போட்ட மாதிரி கணக்கு போட்டு, ஐயா உங்களுக்கு இப்போ அறுபது நடக்குதுன்னா. அவர் அதிர்ந்து போனாருங்க. டேய் தம்பி, உண்மையிலே எனக்கு இப்போ அறுபதாண்டா நடக்குது, எப்படிடா கண்டுபிடிச்சினார்? எப்பா ஸ்கூலுக்கு ப்ரேயர் பெல் அடிச்சிட்டாங்க, நான் ஓடணும், டைம் ஆகி போச்சுன்னா. இல்லைடா, என் வாழ்நாளில் நான் கேட்ட கேள்விக்கு யாருமே பதில் சொன்னதே கிடையாது, இப்போ தான் முத முத நீ தான் பதில் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிற, அது என்னன்னு எப்படி கண்டுபிடிச்சேன்னு தெரிஞ்சிங்கன்னா எனக்கு ஒரு திருப்தியாக இருக்கும்னார். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ஐயா, எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் ஒருத்தங்கிறான், அவன் வந்து உங்களை விட ஏடா கூடமான ஆள், அவன் என்ன பேசுகிறான்னு எங்கள் அம்மாவுக்கும் புரியாது, எங்கள் அப்பாவுக்கும் புரியாது, எனக்கும் தெரியாது. அவனை நாங்கள் எல்லோரும் பேர் சொல்லி கூப்பிட்றத விட டேய் அரக்கு இருக்கு இங்கே வாடான்னு தான் கூப்பிடுவோம் எல்லாரும். அவனுக்கு வயசு இப்போ முப்பது அங்கிள், இப்போ அரக்கருக்குக்கு முப்பதுன்னா முழுக்கருக்குக்கு அறுபதாக தானே இருக்கணும்னு நானாக ஒரு முடிவுக்கு வந்தேன். அதனால தான் இப்போ நான் உங்களுக்கு அந்த அந்த ஏஜை சொன்னேன்னா. பெரியவர் ஒரு குறிப்பேடு எடுத்து கையில் எழுதினார், இனி வாழ்நாளில் நான் எவனையுமே கேள்வி கேட்க மாட்டேன் அப்படின்னு தன்னையே மாற்றிக்கினார். எதுக்கு சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் நமக்கு தான் எல்லாம் தெரியும்னு ஒரு கர்வத்தினுடைய வாசலில் காலை வச்சோன்னு வச்சுங்களேன், அடுத்த ஸ்டெப்பு சறுக்கி விழுறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்துடும்.
R S voice நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நாம் பலமுறை சந்திச்சிருக்கிறோம் இந்த R S voice மூலமாக. இப்போ மீண்டும் உங்களோடு சந்திப்பதிலே ஒரு மகிழ்ச்சி. காலையிலிருந்து இரவு வரையில் மனிதனுக்கு ஏதாவது ஒரு நல்ல செய்தியை சந்தோஷமாக கேட்டால் ரொம்ப மகிழ்ச்சியாக மனசு மாறும்ன்றது ஒரு நம்பிக்கை. அதனால தான் சிலதை படிக்க விரும்புகிறோம், சிலதை கேட்க விரும்புகிறோம், சிலதை பார்க்க விரும்புகிறோம். அப்போ அந்த மகிழ்ச்சின்றது பார்க்கும்போது அதை ஒரு நல்ல மனநிலையோடு அதை அணுக அணுகிறது தான் நமக்கு ரொம்ப சிறப்பே தவிர, நமக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படின்ற ஒரு மனோபாவம் வந்துட்டு தான் வந்துட்டுதுன்னா நம்முடைய மற்ற மகிழ்ச்சியும் மறந்துடும், நம்ம மகிழ்ச்சியும் மறந்துடும். பொதுவாகவே மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னா மூணு வகையில் கர்வம் வரும். அதே அளவு கடந்த செல்வம் இருக்கிறவனுக்கு கர்வம் வரும், அளவு கடந்த படித்து அறிவாளியாக இருக்கிறவனுக்கும் கர்வம் வரும், அளவு கடந்த பேரழகு பெற்றவர்களுக்கும் ஒரு கர்வம் வரும். இது இயல்பானதுன்னு வச்சுங்களேன். ஆனால் அந்த பெருமைக்குரிய ஒரு செயலால் கர்வம் வர்றதை விட அவங்க ஒரு கருத்தாளர்களாக இருந்தால் உலகமே அவங்களை எதிர்பார்க்கும். உங்களுக்கு தெரியாது இல்லை, நிறைய இடங்களை நாம் பார்க்குறோம். இப்போ கிளாஸ் ரூமில் கூட அதிகமான மார்க் வாங்குகிற திறமைசாலிகளுக்கு தான் ஒரு மரியாதையும் பெருமையும் சிறப்பும் இருக்கிற உலகத்தை நம்ம பார்க்குறோம். நான் பல பள்ளிக்கூடத்தினுடைய ஆண்டு விழாக்கள்லாம் போனேன்னா அங்கே நான் வலியுறுத்தி சொல்கிறது அதுதான். நூற்றுக்கு நூறு மார்க்கு, ஒரு மார்க் கூட குறையாமல் எடுக்கிறவனை நீங்கள் எந்த அளவுக்கு மதிக்கிறீங்களோ பெருமைப்படுத்துகிறீங்களோ, அதே சமயத்தில் ஒரு மரக்கன்றை நட்டு அதுக்கு வருஷம் பூரா தண்ணி ஊற்றி நிழல் தரும் மரமாக அது விருட்சமாக வளர்க்குறான் பார்த்தீங்களா, அவன் மார்க்கு குறைஞ்சிருந்தாலும் அவங்ககிட்ட மதிப்பு அதிகமாக இருக்கிறதுன்னு அவனையும் பாராட்டணும்னு நான் ஆசைப்படுறவன். ஏன்னா யாருக்குள்ளே என்ன திறமை இருக்குது என்ன பெருமை இருக்குதுன்னு உலகத்தில் யாருக்குமே தெரியாதுங்க. நான் ஒரு சின்ன விஷயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்தினா சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது டென்த்தில் ஆகட்டும் டுவெல்த்துலேயே ஆகட்டும் டாப் த்ரீ ரேங்க், அதாவது ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு வந்த பிள்ளைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வருஷம் பேப்பர் பாராட்டும், நியூஸ் சேனல்லாம் அவங்க பேரை சொல்லி பாராட்டும். ஆனால் சில ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களை அடையாளமே தெரிந்து கொள்வதில்லை இந்த சமுதாயத்தில். ஆனால் மதி மார்க்கு ரொம்ப குறைவாக வாங்கின பிள்ளைங்க தான் பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய தொழிலதிபராக இருக்கிறாங்க, சமுதாயத்தில் நல்ல பொசிஷனில் இருக்காங்க, மற்றவர்களுக்கு உதவி செய்யணுன்ற சேவை மனோபாவத்தோடு இருக்கிறாங்க. நிறைய நாம் பார்க்குறோம். அதனால் அந்த திறமையையும் மதிக்கணும், அதே சமயத்தில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல மனதையும் மதிக்கணும், மனோபாவத்தையும் மதிக்க நம்ம கற்றுக்கணும். நமக்கு தான் எல்லாம் தெரியுன்ற கர்வம் ஒரு மனிதனுக்கு வந்துட்டால் அந்த கர்வத்தை அடக்குகிற ஒரு கருவி ஒரு காலத்தில் அவனை நோக்கி அவன் விரும்பாமலேயே வரும்ன்றது நம்ம காலங்காலமாக நம்முடைய அறநூல்கள் சொல்லக்கூடிய மிகப்பெரிய செய்தி. நான் இங்கே நினைக்கலாம் இந்த நூல் இந்த மதத்துக்குத்தான் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் பைபிள் ஆகட்டும், பகவத்கீதை ஆகட்டும், குரான் ஆகட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா மனிதனை செம்மைப்படுத்தி அவனை மேன்மைப்படுத்துவதற்காக எழுந்த தர்மத்தின் அடையாளமாக, அது இன்னும் சொல்லப்போனால் கடவுளின் ஒரு வடிவமாக விளங்குவது தான் இந்த நூல்கள் எல்லாமே. அதனால் நம்ம வந்து எவ்வளோ எல்லாம் தெரியும்ன்ற நிலையில விட இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறதுல தான் ஒரு மனிதனுடைய உயர்வே அடங்கி இருக்குது. உதாரணத்துக்கு சொல்கிறேன்னே, இப்போ நம்ம ஒரு நம்ம ஊர் பக்கம் ஒருத்தர் ஒரு பெரியவர், அவரை பார்க்குறதுக்கு ஊர் ஜனங்க பயப்படுவாங்க. ஏன்னா அவர் கண்ணில் பட்டாலே அந்த ஆளை மடக்கி உக்கார வச்சு அவர் விரும்புகிறாரோ விரும்பலையோ அவருக்கு தேவையானது ஏதாவது ஒன்று ரெண்டு வாங்கி கொடுத்துட்டு அவரை ஒரு வம்புக்கு இழுத்து அவர் திரு திருன்னு முழிக்கிறத பார்த்து இவர் சந்தோஷப்படுறது இவருக்கு ஒரு வழக்கமான ஒரு செயல்னு வச்சிங்களேன். காலையில் எழுந்த உடனே ஏழு மணிக்கெலாம் கரெக்டாக வந்து டீ கடையில் வந்து உட்காந்துக்குவார். போகிறவனை யாரையாவது ஒன்று ஒருத்தனை கூப்பிட்டு அவருக்கு முகம் தெரியுமோ என்னமோ அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு பல பேர் ஓடிடுவான். அன்னைக்கு ஒரு நாள் என்னாச்சு, ஒரு ஸ்கூலுக்கு போகிற பையன், எயித்து படிக்கிற பையன், புக்கு பேக்கை தூக்கிக்கிட்டு அப்படியே போகும்போது அவனை கூப்பிட்டாரு. பெரியவர் கூப்பிட்றாரே, அவருக்கு ஒரு மரியாதை கொடுப்போன்னு அந்த பையனை வந்து கிட்ட வந்தான். வந்த உடனே அவர் என்ன கிளாஸ் படிக்கிறேன்னாரு. எயித்து படிக்கிறேன். நான் என்ன ரேங்க் வாங்குறேன்றார். ஸ்கூல்லேயே ஃபஸ்ட்டு நான் தான் வாங்குறேன் அப்படின்னு. சபாஷ் அப்படின்னா உட்காருப்பா, பிஸ்கட் சாப்பிட்றேன்னாரு. வேணாம் சாருன்ட்டான். அப்புறம் சரி, எவ்வளோ ப்ரில்லியண்ட்டான ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்கிறேன், நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லிட்டு போயேன்னார். கேளுங்க ஐயா அப்படின்னு அந்த பையனும் அன்பாக பணிவாக சொன்னான். அதுக்கு அவர் சொன்னார், நான் டெல்லியிலேருந்து கல்கத்தாவுக்கு ஃப்ளைட்டில் போகிறேன், ஃப்ளைட்டு எட்நூறு கிலோமீட்டர் வேகத்தில் போகுது, அப்படின்னா என் வயசு என்ன கண்டுபிடி பார்ப்போன்னார். ஒரு நியாயத்தை உங்ககிட்டயே நான் கேட்குறேன், ஃப்ளைட்டில் இவர் போகிறதுக்கும் அது எட்நூறு கிலோமீட்டர் வேகத்தில் டெல்லியிலேருந்து கல்கத்தா போகிறதுக்கும் இவர் வயசுக்கும் என்ன சம்மந்தங்குது? சம்பந்தம் இல்லாமல் ஒரு கேள்வி கேட்டு அவன் பதில் சொல்ல முடியாமல் திணறதை பார்த்து இவருக்கு ஒரு உள்ளூர சந்தோஷம்னு வச்சுங்களேன். அப்படி ஒரு மனுஷன் இந்த உலகத்திலே பார்க்க முடியாது. அந்த பையனை இந்த கேள்வி கேட்டார். பையனும் அமைதியாக இருந்தான். என்னப்பா ஆன்சர் தெரியலையா, என்ன பெரிய ஆளுன்னு சொன்னேன், பெரிய படிப்பாளின்னு சொன்னேன் அப்படின்னார். இல்லைங்க அங்கிள், ஒரு ஒரு நிமிஷம் கொடுங்க அப்படின்னா. ஒரு நிமிஷத்தில் என்னமோ மனசில் கணக்கு போட்ட மாதிரி கணக்கு போட்டு ஐயா உங்களுக்கு இப்போ அறுபது நடக்குதுன்னா அவர் அதிர்ந்து போனாருங்க. டேய் தம்பி, உண்மையிலே எனக்கு இப்போ அறுபதாண்டா நடக்குது, எப்படிடா கண்டுபிடிச்சினாரு? எப்பா ஸ்கூலுக்கு ப்ரேயர் பெல் அடிச்சிட்டாங்க, நான் ஓடணும், டைம் ஆகி போச்சுன்னா. இல்லைடா, என் வாழ்நாளில் நான் கேட்ட கேள்விக்கு யாருமே பதில் சொன்னதே கிடையாது. இப்போ தான் முத முத நீ தான் பதில் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிற. அது என்னன்னு எப்படி கண்டுபிடிச்சேன்னு தெரிஞ்சிங்கன்னா எனக்கு ஒரு திருப்தியாக இருக்கும்னாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ஐயா, எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் ஒருத்தங்கிறான், அவன் வந்து உங்களை விட ஏடாகுடமான ஆள். அவன் என்ன பேசுகிறான்னு எங்கள் அம்மாவுக்கும் புரியாது, எங்கள் அப்பாவுக்கும் புரியாது, எனக்கும் தெரியாது. அவனை நாங்கள் எல்லோரும் பேர் சொல்லி கூப்பிட்றத விட டேய் அரக்கருக்கு இங்கே வாடான்னு தான் கூப்பிடுவோம் எல்லாரும். அவனுக்கு வயசு இப்போ முப்பது அங்கிள், இப்போ அரக்கருக்குக்கு முப்பதுன்னா முழுக்கருக்குக்கு அறுபதாக தானே இருக்கணும்னு நானாக ஒரு முடிவுக்கு வந்தேன். அதனால தான் இப்போ நான் உங்களுக்கு அந்த அந்த ஏஜை சொன்னேன்னா. பெரியவர் ஒரு குறிப்பேடை எடுத்து கையில் எழுதினார். இனி வாழ்நாளில் நான் எவனையுமே கேள்வி கேட்க மாட்டேன் அப்படின்னு தன்னையே மாற்றிக்கினார். எதுக்கு சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் நமக்கு தான் எல்லாம் தெரியும்னு ஒரு கர்வத்தினுடைய வாசலில் காலை வச்சோன்னு வச்சுங்களேன், அடுத்த ஸ்டெப்பு சறுக்கி விழுறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்துடும். ஏன்னா நீங்கள் நீங்கள் நிறைய பார்த்துருக்கலாம். மகாபாரதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டவர் கட்டின மாளிகைக்கு துரியோதன கௌரவரெல்லாம் கூப்பிட்றாரு. கூப்பிடும்போது அவன் அந்த பளிங்கு தரையை பார்த்து ஏதோ நீரோட்டம் நினச்சி தரையிலேயே தண்ணியில் கால் வைக்கிற மாதிரி பார்த்து பார்த்து வச்சுட்டு வந்தான் துரியோதனன். அதை பார்த்து தானே பாஞ்சாலி அம்மாவை சிரிச்சுது இல்லைங்களா? அதனால் நம்ம உயரத்தில் இருக்கிறோன்றதுக்காக நம்ம எப்பொழுதுமே நம்ம ஆணவப்படக்கூடாது. கீழே இருக்கிறவனையும் குனிஞ்சு பார்க்க பழகக்கூடிய ஒரு பண்பும் குணமும் நம்மக்கிட்ட இருந்தால் வாழ்க்கையில் வந்து நாம் மகிழ்ச்சியாக இருக்கலாம். நம்ம மற்றவர்களும் நம்ம பார்க்குற போது மகிழ்ச்சி அடைவான். வாழ்க்கையினுடைய தாரக மந்திரமே எது தெரியுமா? மகிழ்வதும் மகிழ்விப்பதும் தானே. அந்த ரெண்டு செயலுக்கும் யார் செய்ய முடியும்? ஒரு மனுஷன்தான் செய்ய முடியும். அதனால் நமக்கு எந்த வசதி வந்தாலும் அந்த எளிமையை கையில் எடுப்போம். எளிமையை கையில் எடுத்தால் ஏற்றம் தானாக வரும். இன்னொருவரை வந்து நாம் துன்புறுத்துவதை விட இன்புறுத்தி பாருங்க, ரொம்ப மகிழ்ச்சியே நமக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். RSvoice நேயர்கள் ரொம்ப அருமையானவர்கள். மீண்டும் சந்திப்போம்.